எஸ், இங்க வந்து ஒரு ஃபேமிலி பார்த்தோன்னா கிட்டத்தட்டமா ஒரு மாசமா இந்த கடல்லையே பயணமானது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கடல்ல இருக்கக்கூடிய மீனை மட்டும் தான் டெய்லி பார்த்தோன்னா உணவை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. பட் ஒரு நாள் பார்த்தோன்னா இவங்களுக்கு சுத்தமா சாப்பிட்றதுக்கு மீனானது வந்து கிடைக்கல. ஸோ என்ன பண்றதுன்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி அவரோட பொண்ணு உட்காந்துருக்க வந்து பாக்குறாரு. தன்னோட குழந்தைய சாப்பிட்றான்னு சொல்லி குழந்தைய தூக்குறதுக்காக போறாரு. அப்ப அந்த குழந்தையோட அம்மா பார்த்தீங்கன்னா அவரோட தலையில ஓங்கி ஒரு அடி அடிச்சு தண்ணிக்குள்ள தள்ளி விடவும் செஞ்சிடறாங்க. இப்போ இவங்க மூணு பேருக்குமே எந்த ஒரு ஃபுட்டுமே கிடைக்காம கடல்ல அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆனது தெரிய ஆரம்பிக்குது. பட் மொதல் டைம் இவங்க அதை பார்க்கும்போது பசியால நமக்கு ஒரு இல்யூஷன் ஏற்படுது போலன்னு வந்து நினைச்சுக்கிறாங்க. பட் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட போகும்போது தான் அது ஒரு குட்டி ஐலாண்ட்லயே அவங்களுக்கு தெரிய வந்து வருது. உடனே இவங்களும் ரொம்பவே சந்தோஷமா போட்டானதை அந்த ஐலாண்டை நோக்கி செலுத்தி அங்கிருந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தையை தூக்கிட்டு இறங்கவும் செஞ்சிடறாங்க. இறங்குன உடனே தன்னோட குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய ஒரு கோகனட்டை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அதுல இருக்கக்கூடிய தண்ணியை தன்னோட குழந்தைகளுக்கு குடிக்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய துணியை பயன்படுத்தி அங்க ஒரு டென்ட் ஒன்று அமைச்சு தன்னோட லக்கேஜை பார்த்து நாங்க எடுத்து வைக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. லக்கேஜ் ஆனதை எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு சுத்தமான தண்ணி எங்கேயாவது கிடைக்குதான்னு தேடி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு ரிவர் ஒன்று ஓடுது. அதுல கொஞ்சம் தண்ணியை பிடிச்சுக்கிட்டு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா வாழைப்பழமும் பப்பாளின்னு எல்லா பழ வகைகளும் அவங்களுக்கு கிடைக்க வந்து ஆரம்பிக்குது. அந்த ஒரு ஃபுட்டானது இவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா இனி தன்னோட குழந்தைகள் பசியால துடிக்க மாட்டாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல ஹெவியான ரெயின் ஆனது பெய்ய ஆரம்பிக்குது. ரெயின் ஆனது ரொம்பவே அதிகமா வருவோம். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் தூக்கிக்கிட்டு அந்த டென்ட்டுக்கு அடியில போய் வந்து உட்கார்றாங்க. பட் அங்க ரெயின் ஆனது ரொம்பவே அதிகமா பெஞ்சதால அந்த டென்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மழைக்கு வந்து தாங்காம கீழே வந்து விழுந்துருது. பட் இப்போ அவங்களுக்கு வேற சாய்ஸ் இல்லாதால அந்த ஒரு துணி எடுத்து தன்னோட குழந்தைகள் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிக்க வந்து செஞ்சிடறாங்க. மழையானது இப்போ நின்னதுக்கு அப்புறமா அவங்க தங்குறதுக்கு வீடு ரெடி பண்றதுக்காக மரக்கட்டையை தேடி வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க தேடி போகும்போது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மரத்தால செய்யப்பட்ட ஒரு வீடு ஒண்ணு இருக்கு. அந்த வீடை பார்த்ததுக்கு அப்புறமா தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் தூக்கிக்கிட்டு அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள வந்து போய் தங்க வந்து ஆரம்பிக்கிறா.